You are watching V.M. Khaleelur Rahman. அஸ்ஸலாமு அலைக்கும். நீங்கள் அனைவரும் இறைவனுடைய அருளால் நன்றாக இருப்பீர்கள் என்று கருதுகிறேன். தினமணி பத்திரிகையில் வந்திருக்கும் சில முக்கிய செய்திகளை படிக்கிறேன், கேட்பீராக. இந்தியா வெளிநாடுகளில் உயர்கல்வி பயிலும் 18.8 லட்சம் இந்திய மாணவர்கள். நடப்பாண்டு ஜனவரி 1ஆம் தேதி நிலவரப்படி 153 உலக நாடுகளில் மொத்தம் 18,82,318 இந்திய மாணவர்கள் உயர்கல்வி படித்து வருவதாக நாடாளுமன்றத்தில் மத்திய அரசு தகவல் தெரிவித்தது. இது தொடர்பாக மாநிலங்களவையில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு மத்திய வெளியுறவு இணையமைச்சர் கீர்த்திவர்தன் சிங் அளித்த பதிலில், உலகமெங்கிலும் 153 நாடுகளில் மொத்தம் 18.82 லட்சம் இந்திய மாணவர்கள் உயர்கல்வி பயில்கின்றனர். அதிகபட்சமாக அமெரிக்காவில் 2,55,447 மாணவர்கள், ஐக்கிய அரபு அமீரகத்தில் 2,53,832 பேர், ஆஸ்திரேலியாவில் 1,96,108 பேர், பிரிட்டனில் 1,73,190 பேர் பயின்று வருகின்றனர் என்று தெரிவிக்கப்பட்டது. இதேபோல் கடந்த 5 ஆண்டுகளில் வெளிநாட்டு குடியேற்ற அதிகாரிகளால் நாடு கடத்தப்பட்ட அல்லது அனுமதி மறுக்கப்பட்ட இந்திய மாணவர்களின் எண்ணிக்கை குறித்த நாடுகள் வாரியாக விவரங்களும் மாநிலங்களவையில் கோரப்பட்டன. அமெரிக்காவில் 62 பேருக்கு அனுமதி மறுப்பு. America, Britain, Australia, China, Russia, Kyrgyzstan, Finland உள்ளிட்ட 11 நாடுகள் அடங்கிய பட்டியலிலும் அரசு அளித்த பதிலில் அமெரிக்காவில் 62 பேர், கிர்கிஸ்தானில் 11 பேர் என மொத்தம் 73 மாணவர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாணவர்களின் சேர்க்கை ஆவணங்கள் முழுமையற்று இருப்பது, பல்கலைக்கழக சேர்க்கை நடைமுறைகளை முடிக்க தவறியது அல்லது தேர்ந்தெடுத்த படிப்பு குறித்து அடிப்படையான கேள்விகளுக்கு பதிலளிக்க முடியாமல் போனது போன்ற காரணங்களால் வெளிநாடுகளில் இந்திய மாணவர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டது. நாடு கடத்தப்பட்ட 400 மாணவர்கள். மேலும் கடந்த 5 ஆண்டுகளில் பிரிட்டனில் இருந்து 170 இந்திய மாணவர்கள், ஆஸ்திரேலியாவிலிருந்து 114 பேர், ரஷ்யாவிலிருந்து 82 பேர், அமெரிக்காவிலிருந்து 45 பேர், உக்ரைனிலிருந்து 13 பேர், பின்லாந்திலிருந்து 5 பேர் நாடு கடத்தப்பட்டுள்ளனர். மாணவர் நுழைவு இசைவு விசா விதிகளை மீறுவது மற்றும் அந்தந்த நாட்டின் விதிமுறைகளுக்கு இணங்க தவறுவது போன்றவை மாணவர்களின் நாடு கடத்தலுக்கு முதன்மையான காரணிகள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெளிநாடுகளில் செல்லுபவர்கள் அந்த நாட்டினுடைய விதிமுறைகள் என்ன என்பதை ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு செயல்பட வேண்டும் என்றுதான் எல்லோருக்கும் படுகிறது. ஆனால் வெளிநாடுகளுக்கு சென்றுவிட்டால் நாம் எதை வேண்டுமானாலும் செய்யலாம், நம்மிடம் விசா இருக்கிறது என்றெல்லாம் கவனித்துக்கொண்டு செயல் புரிபவர்கள் கஷ்டத்துக்கும் நஷ்டத்துக்கும் ஆளார்கள் என்பதில் சந்தேகம் இல்லை. நாட்டு விதிமுறைகள் கடைப்பிடிக்க வேண்டும். எந்த நாட்டிலும் நாட்டு விதிமுறைகள் கடைபிடிக்காவிட்டால் நாம் கஷ்டத்துக்கு ஆளாவோம் என்பதில் சந்தேகமே இல்லை. நன்றி. Thank you for your listening.